அகில இந்தியா பார்வர்டு பிளாக் சார்பாக அகில இந்தியா பார்வர்டு பிளாக் சார்பாக மாநில மகளிரணி பொதுச் செயலாளர், அகில இந்தியா மாநில பொதுச் செயலாளர் பி பி கதிரவன் அவர்கள், கட்டுப்பாட்டுக்குள்ள தலைவர் முத்துராமலிங்கம் அவர்கள் இதெல்லாம் முடிவெடுத்து அகில இந்தியா பார்வர்டு பிளாக் மா மாவட்ட எஸ்ஆர் சக்கரவர்த்தி கட்சிக்கு எதிர்ப்பாக தொடர்ந்து செயல்பட்டதுனால கட்சியை விட்டு அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கப்பட்டிருக்காங்க.
சத்தமாக பேசுங்க.
அதை வந்து சக்கரவர்த்தி சரியாக சின்ன பிள்ளையாக இருக்கிறதுனால சரியாக புரிஞ்சுக்கிறாம மீண்டும் மீண்டும் அந்த கொடியை, நாங்கள் ஏடிஎம்கேல இருக்கோம், இவர் டிஎம்கேல போய் வேலை செஞ்சு கட்சிக்கு எதிர்ப்பான சில வேலையை செய்து வருவதனால எங்கள் மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் அடிப்பில் உறுப்பினர்லேருந்து எடுக்கப்பட்டது. இதை வந்து மீண்டும் இவர் தொடர்ந்து எங்கள் கட்சி கொடியை பயன்படுத்தி வரார். நாங்கள் சில முறை நேற்று வரை சக்கரவர்த்திக்கு ஒரு மன்னிப்பு கொடுத்து ஒரு இது பண்ணி வெயிட் பண்ணியிருந்தோம். இது வரைக்கும் எங்கள் கட்சி கொடியை பயன்படுத்திக்கிறாப்புல அகில இந்திய பார்வர்டு பிளாக்குண்டு மாவட்ட பொதுச் செயலாளர்ந்து எங்களை நேம மட்டும் தெரியப்படுத்திக்கிறாரு. ஆனால் எங்கள் மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் வரமாட்டேன் போக மாட்டேன்ட்டு விரோதமாக கட்சிக்கு விரோதமாக எல்லா நடவடிக்கையும் செய்கிறாரு. இதை தேசிய தலைவர் நேதாஜி வந்த குழு இந்த அகில இந்தியா பார்வர்டு பிளாக்கு, அதே மாதிரி தேவர் இதை நேச்ச கட்சி, இவர் வந்து சிறு வயசாக இருக்கிறதுனால அதை கிழித்து கொண்டு அந்த கட்சி கொடிகளை கிழித்து கொண்டு சில கட்சிக்கு தவறான நடவடிக்கை எடுக்கிறதுனால இவர் கட்சி வேஷ்டியை கூட கடை கரை வேஷ்டியை கூட உடுத்துறதுக்கு தகுதி இல்லாதவர். இதோட இவர் நீக்கப்பட்டு கட்சி கொடியை பயன்படுத்தாம இருந்தா இதோட இந்த அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. அப்படி மீண்டும் இந்த கட்சி கொடி இருந்தால் பயன்படுத்தினால் அதுக்கு நடவடிக்கை நாங்கள் சட்டப்பூர்வமா எடுத்துக்கொள்வோம். சட்டப்பூர்வமா வெயிட் பண்ணுவோம். அதுக்கு முறையான நீ என்ன முறையா நடக்கிறியோ அந்த முறைக்கு மேலே நாங்களும் நடக்கப்படும். இது மாநில மகளிரணி உறுதுணையாக நாங்கள் சொல்றோம். இது அகில இந்தியா செயலாளர், மாநில செயலாளர், மாநில கட்டுப்பட்ட தலைவர் முத்துராமலிங்க அவர்கள், எங்கள் காசி பொறுப்பாளர், அண்ணன் கோட்டச்சாமி பொறுப்பாளர், மாயாண்டி அவர் அவர் பொறுப்பாளர்கள், அகில இந்தியா தலைவர், மாநில தலைவர் அம்மா தங்கம்மாள் அவர்கள், இவங்கெல்லாம் நாங்கள் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி இன்னைக்கு வந்து எஸ்பி சார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அதே தேர்தல் ஆணையத்திலையும் கொடுத்துருக்கோம். அவங்க சரியான முடிவு எடுப்பாங்கன்னு நாங்கள் வெயிட் பண்ணி இருக்கோம். இது சரியான வெயிட் பண்ணி இருக்கிறதுனால அவங்க நல்ல முடிவாக எடுத்து எங்களுக்கு தகவல் சொல்ல வேண்டியது நாங்கள் கடமைப்படுறோம். இது நன்றி, வணக்கம்.
மீண்டும் அந்த.
சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுப்போம். அப்படி இல்லாட்டி போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு, நாங்கள் கூட்ட கூட்டணி கட்சியில் இருக்கிறதுனால எங்களுக்கு பெரிய அவமானம் வந்து எங்கள் மாநில பொதுச் செயலாளருக்கு வந்தால் இதை வந்து நாங்கள் சட்டப்பூர்வமாக வெயிட் பண்ணி இருப்போம்னு இல்லை, வெயிட் பண்ணி எடுப்போம், மீண்டும் மீட்டு எடுப்போம்.
சட்டப்பூர்வமாக தான் நடவடிக்கை எடுப்போம்.
இவர் அவ்வளோ வரைக்கும் எங்களுக்கு அவருக்கு தகுதியான ஆள் இல்லை, நாங்கள் அதுக்கு செய்ய த தயார் இல்லை. நன்றி.
அகில இந்திய forward bloc சார்பு சார்பில் அவங்க லட்சுமி அம்மா வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட்டு அதில் வந்து நீங்கள் கட்சியை விட்டு நீக்கப்பட்டதாகவும் இதை வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்கிறாங்க, நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு. உங்களோட விளக்கத்தை அப்படியே பற்றி.
நான் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கோட மாவட்ட பொதுச் செயலர் எஸ்ஆர் சக்கரவர்த்தி, theni மாவட்டம். இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கோட தேசிய பொதுச் செயலர் தேவராஜன்ஜி வந்து ஒரு கமிட்டியை, புது கமிட்டியை அறிவித்தாங்க. அந்த கமிட்டியில் மாநில பொதுச் செயலராக காம்ரேட் கதிரவனை அறிவிச்சிருந்தாங்க. அதை அதே அந்த கதிரவன் வந்து எல்லா மாவட்டங்களையும் குழுக்களை ஏற்படுத்தினார். ஆனால் பழைய முன்னாள் பொதுச் செயலர் பி வி கதிரவன் வந்து மாநில பொதுச் செயலர் கிடையாது தற்போது. அதை பல முறை வந்து மத்திய கமிட்டி அறிவிச்சிட்டாங்க. இருந்தாலும் தன்னை பொதுச் செயலராக இன்ன வரைக்கும் அவர் சொல்லிகிட்டே வராரு. எல்லாத்துக்கும் சோகாஸ் நோட்டீஸ் அனுப்புகிறாரு. அவருக்கு அந்த அதிகாரமே கிடையாது. அவர் மாநில பொதுச் செயலராக இருந்தால் தாராளமாக எல்லாத்துக்கும் சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பலாம், அவங்க எல்லாருமே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அவருக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் மாநில பொதுச் செயலர் கருண் இது சம்மந்தமாக கேட்டு நாங்கள் கேட்கும்போது அவர் அவர் அனுப்புகிற எந்த நோட்டீஸுக்கும் நீங்கள் ரியாக்ட் பண்ண தேவையில்லை, அவர் மாநில பொதுச்செயலர் இல்லைங்கிறத தேசிய பொதுச் செயலர் தேவராஜனும் சொல்கிறாங்க, மாநில பொதுச்செயலர் கருணனும் சொல்கிறார். ஆனால் இங்கே இன்றைக்கி வந்து என் மீது ஒரு போலியாக ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்ண முயற்சி செய்கிறாங்க. மாநில பொதுச் செயலர் யாருங்கிறத தேசிய பொதுச்செயலர் ஏற்கனவே முடிவு செய்துட்டார். ஆனால் இன்றைக்கும் க கதிரவன் வந்து எந்த ஒரு இது இல்லாமல், அறிவிப்பு இல்லாமல் தன்னை மாநில பொதுச்செயலராக தொடர்ச்சியாக சொல்லி சொல்லிக்கிட்டே வர்றார். ஏற்கனவே வந்து மத்திய கமிட்டி எங்கேயுமே வந்து மாநில பொதுச்செயலர் கதிரவன் அப்படின்னு எங்கேயுமே சொல்லலை. இப்போ கூட்டணி விஷயத்தில் கூட ம மத்திய கமிட்டி வந்து வந்துச்சு, வந்து அவருக்கு வந்து சீட்டு வாங்கி தர்றதுக்கான வேலையை செஞ்சாங்க. சீட்டு கிடைக்க கிடைக்கும் பட்சத்தில் நம்ம கூட்டணி ஆதரவு சொன்னாங்க. எந்த இடத்துலையும் மாநில பொதுச்செயலர் கதிரவன் எங்கேயுமே சொல்லலை. ஆனால் அவர் தன்னைத்தானே மாநில பொதுச்செயலர்னு போலியாக சொல்லிக்கிட்டே வராரு. இது கண வன்மையாக கண்டிக்கத்தக்க. இது சம்மந்தமாக நாங்கள் மா மா தேசிய தலைமைக்கு நம்ம கடிதமாக கொடுத்துருக்கோம். இந்த தேர்தல் முடிகிறதுக்கு முன்னாடி அவர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் மாநில பொதுச்செயலர் கர்ணனும் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்காரு. இந்த தேர்தலுக்கு அடுத்து அவர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பாங்க. மாநில பொதுச்செயலர் கர கதிரவன் அப்படின்னா அவர் அதுக்கான இதை காட்டணும் இல்லையா? இதற்கு முன்னாடி இருந்தார் மாநில பொதுச்செயலர். கடந்த இருபத்தி மூணு அக்டோபரில் வந்து ஒரு அறிவிப்பே வந்துருச்சு. அதுக்கு பிறகு அவர் போலியாக ஏமாற்றிட்டு வராரு. அந்த அறிவிப்பை வந்து நான் பத்திரிகையாளர் மத்தியில் தர்றதுக்கும் தயாராக இருக்கிறேன். இது இப்போ கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து சட்ட ரீதியாக நாங்கள் அணுகுவோம். அது தகுதியான நபர் கொடுத்தா, அது எங்களோட மாநில பொதுச்செயலாளர் கருணன் கொடுத்தா அதுக்கு நாங்கள் விளக்கம் அளிக்க கடமைப்பட்டிருக்கோம். இனிமேல் விளக்கம் அளிப்போம். இது சம்மந்தமாக தேவ தேசிய பொதுச்செயலாளர் தேவராஜன் தேவராஜன் ஜிட்ட கம்ப்ளைண்ட்டாக ரைஸ் பண்ணியிருக்கோம். அவர் கூடிய விரைவில் நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காரு. நேற்று கூட என்கிட்ட சொல்லியிருந்தார். இது சம்மந்தமாக விரைவில் மிக விரைவில் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காரு. மாநில பொதுச்செயலாளர் கதிரவன் வந்து தன்னிச்சையாக அதிமுகவோட கூட்டணி போயிருக்காரு, மத்திய கமிட்டியோட அனுமதி இல்லாமல். மத்திய கமிட்டி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரெண்டு ரெண்டாவது அதிமுகவில் தொடர்ச்சியாக நமக்கு சீட்டு கொடுக்கும் பட்சத்தில் நம்ம அவங்க கூட கூட்டணியில் வேலை செய்வோம், அப்படி அவங்க சீட்டு கொடுக்க தவறிட்டா தனிச்சு போட்டியிடணும்னு சொல்லியிருந்தாங்க. அவர் அதை மீறி தன்னிச்சையாக போய் அவங்க ஆதரவு கொடுத்துட்டார். அது சம்மந்தமாக நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கோம். அது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்கிறதா உறுதியாக சொல்லியிருக்காங்க.
இந்த கம்ப்ளைண்ட் வந்து உங்களை எந்த விதத்திலையும் கட்டுப்படுத்தாது.
இவங்க லட்சுமி மாயாண்டி கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட்டு நம்மளை எந்த விதத்திலையும் கட்டுப்படுத்தாது. எங்களை கட்டுப்படுத்துறதுக்கு தேசிய பொதுச் செயலாளரும் மாநில பொதுச் செயலாளரும் நடவடிக்கை எடுக்கத்தான் செய்யணும். மாநில பொதுச் செயலாளர் க கர்ணன் மட்டும்தான் அதில் சம்மந்தமாக முடிவெடுக்க முடியும்.
இப்போ நீங்கள் பேட்டியில் வந்து.
நன்றி.